கண்டுப்பட்டி சேகரம் சின்னக்கோட்டைப்புலி அம்பலம் வகையறா ஆவண்ணா பிரிவு பங்காளிகளின் சார்பிலும் அவருடைய பிறந்த பெண் பிள்ளைகளின் சார்பிலே நிறைந்த பொருட்செலவிலும் வெட்டுடையார் காளியம்மனுடைய அருள் செல்வத்தினாலும் இன்றைய தினம் இந்த திருவிளக்கு பூஜையானது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதிலே பங்கு பெற வருகை தந்துள்ள, பார்வையிட தரிசனம் செய்ய வருகை தந்துள்ள உங்களுடைய அனைவருடைய இல்லங்களிலும் என்றென்றும் மகாலட்சுமியானவள் நித்தியவாசம் செய்ய வேண்டுமாய் மனதார பிரார்த்தனை செய்கிறோம்.
மந்திரஸ்ய எல்லாரும் பூஜையை தயாராகிறீங்க. விளக்கு ஏற்றணும்னு சொன்னாங்க. எல்லாரும்
மஞ்சள் கிழங்கு, மஞ்சள் கயிறுலாம் விளக்கில் கட்டிக்கிடுங்க. சந்தனம் போட்டு இட்டுக்கிடுங்க. தயாராகிக்கிறீங்க விளக்கு பூஜைக்கு. அஷ்டோத்திரம் சொன்னையில சிறிதளவு குங்குமம் எடுத்து விளக்கினுடைய பாதத்தில் இட்டுக்கிடுங்க.
ஓம் ராஜபதே நமः. ஓம் ஜனபதே நமः.
பிள்ளையாருக்கு அர்ச்சனை பண்ணுங்க.
ஓம் நம பிரமதபதே நமः. ஓம் நமஸ்தே சோதராய நமः. ஓம் ஏகதண்டாய நமः. ஓம் விநாயகாய நமः. ஓம் சிவதாய நமः.
விநாயகர் பூஜை, திருவிளக்கு பூஜை நடைபெறுகிறது.
நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. கற்பூரத்தை எல்லாரும் மலை, கற்பூரத்தை எல்லாரும் மலை.
ஓம் குங்குமத்தால திருவிளக்குக்கு அஷ்டோத்திரம் பண்ணிக்கிறேன். ஓம் பொன்னும் கைப்பொழுதும் தருவாய் போற்றி.
ஐந்து கரத்தனை
எல்லாரும் விநாயகர் பெருமானை
எல்லாரும் மகா கணபதியை வேண்டி நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க. திருவிளக்கு வழிபாடானது சிறப்பாக நடைபெறணும். வேண்டுவோருக்கு வேண்டும் வரங்களை எல்லாமல் எம்பெருமான் மகாலட்சுமி வெட்டுடையார்.
விநாயகர் பெருமானை வடக்கு முகமா நகர்த்தி வச்சுக்கங்க.
பிள்ளையார லேசா நகர்த்தி வச்சிருங்க.
மஞ்சள் பிள்ளையார வடக்கு முகமா.
எல்லாரும் இப்பொழுது ஒரு முகம் தீ ஏத்துங்க. ஒரு முகம் மட்டும் ஏத்துங்க, நெரிசலா இருக்கு.
எல்லாரும் ஒரு தீபம் மட்டும் ஏத்தனா போதும்ன்றாங்க. ஏன்னா விளக்கு நிறைய இருக்குது, அதனால அனல் அதிகமா இருக்கும். அதனால ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றி வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாரும் ஏத்திக்கிங்க, அஞ்சு அஞ்சு விரல் ஏத்து. அதனால கொஞ்சம் அடக்கி வச்சுக்கிறீங்க, எரிய விட்டக்கூடாது. கொஞ்சம் அடக்கி வச்சுக்கிறீங்க.
இப்பொழுது திருவிளக்கு பூஜை அர்ச்சனை குங்குமத்தை நீங்கள் சேகரித்து வீட்டுக்கு எடுத்து போகணும்.